Sivaganga மாவட்டம் கண்ணமங்கலத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படித்து வந்த பட்டியலின மாற்றுத்திறனாளி மாணவரை சாதி ரீதியாக துன்புறுத்தி பள்ளியில் இருந்து வெளியேற்றியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜா, இந்த சம்பவம் பற்றிய முதற்கட்ட தகவல்கள் என்ன?
ஆஹ் கண்டிப்பாக கடந்த மாதம் தான் ரெண்டாம் தேதி வாக்குல வந்து அந்த கண்ணமங்கலத்தை சேர்ந்த ஆஹ் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன், ஆஹ் அந்த மாணவனுடைய அந்த மாணவன் பாத்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி மாணவன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு கண்ணு மட்டும்தான் தெரியும், இன்னொரு கண்ணு தெரியாது. அவங்க அப்பா பேரு கருப்புசாமி, அம்மா வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்க. ஆஹ் அதனால அவங்க அத்தை வீட்டுல தங்கி அந்த வீட்டுல வந்து படிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆஹ் இதே அதே பள்ளியில தலைமை ஆசிரியராக அதே அவரோட அவரோட வகுப்பாசிரியர் பார்த்தீங்கன்னா மணிமேகலை தலைமை ஆசிரியர் இப்ப பொறுப்பு பொறுப்பு தலைமை ஆசிரியராக ஒருத்தர் பதவி வச்சுட்டு வராங்க. இந்நிலையில அவங்க அவர் அவர் ஒரு தலித் மாணவர். அவரை வந்து ஆஹ் அவர் அவர் ஒரு அவரோட ஜாதி பேரை சொல்லி அவரை வந்து வெளியில உட்கார வச்சிருந்ததாகவும், ஆஹ் அவர் அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் அவர் ஒரு அவர் மேல திருடன் பட்டம் கட்டி அவரை வெளியே அனுப்பிச்சிருவாங்கன்னு சொல்லி என்னவும் இந்த மாதிரி பல்வேறு காரணங்களை அவங்க அப்பா கருப்புசாமி வந்து வந்து ஒரு ஒரு லெட்டரா எழுதி த முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அந்த லெட்டர் பாத்தீங்கன்னா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு வந்திருக்கு. அந்த லெட்டரை பார்த்து அவர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பத்தி அதை பூரா விசாரிச்சு பார்த்ததுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த இளையாங்குடி வட்டார கல்வி அலுவலர் அது பொய்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அந்த குற்றச்சாட்டுனா பொய்ன்னு சொன்ன நிலையில இந்த தலித்து மாணவனை வந்து ஆஹ் பேரை சொல்லி தலித்து மாணவனு ஜாதியை சொல்லி வெளியே உட்கார வச்சதா சொல்லப்பட்ட சம்பவம் வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரை வந்து வேற கல்வி வெளி வே அவ இந்த அப்பா வந்து இதனால வந்து வேற வேற ஸ்கூலுக்கு வந்து மாற்றுச் சான்றிதழ் வாங்கிட்டு போய் அங்க போய் சேர்த்துட்டாங்க. இந்நிலையில இந்த சம்பவம் மிகப்பெரிய இப்ப பூதாகரமா வெடிச்சிருக்கு. அந்த லெட்டர் வந்து இப்ப வெளியே வந்த நிலையில அந்த லெட்டருங்களை மாவட்ட முதன்மை கல்வர் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காரு. அதாவது அந்த குற்றச்சாட்டுகளை விசாரிச்சு பார்த்த போது அவங்க ஆசிரியர்கள் மீது இருந்த குற்றச்சாட்டுகள் வந்து தவறான குற்றச்சாட்டு என்று சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் அந்த மாணவன் வந்து திருப்பியும் அதே ஸ்கூல் ஸ்கூல்ல படிக்க விருப்பப்பட்டா அந்த ஸ்கூல்ல வந்து அவரை சேர்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாணவன் மாணவனை தலித் பேரை சொல்லி வெளியே உட்கார வச்ச சம்பவம் வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி இளையராஜா.